எடப்பாடி காவல் நிலையத்தின் மீது பெட்ரோல் கொண்டு வீசிய லாரி கிளீனர் கைது எடப்பாடி காவல் நிலையம் மீது பெட்ரோல் கொண்டு வீசப்பட்ட வழக்கில் லாரி கிளீனரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் எடப்பாடி பஸ் நிலையம் அருகே எடப்பாடி ஜலகண்டாபுரம் பிரதான சாலையில் எடப்பாடி காவல் நிலையம் செயல்பட்டு வருகிறது நகராட்சி துவக்கப்பள்ளி இ சேவை மையம் நூல் நிலையம் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கி என முக்கிய அலுவலகங்கள் பல செயல்பட்டு வரும் இப்பகுதியில் உள்ள எடப்பாடி காவல் நிலையத்தில் அதிகாலை திடீரென அடுத்தடுத்து இரண்டு மர்ம பொருட்கள் காவல் நிலைய வளாகத்தில் விழுந்து வெடித்து சிதறியது இதையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் உஷாராகி அங்கு சென்று பார்த்தபோது போது அப்பொருள் வெடித்து தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது உடனடியாக பற்றி எரிந்த தீயினை அனைத்த காவலர்கள் காவல் நிலையத்திற்கு வெளியே வந்து பார்த்த அங்கு யாரும் இல்லாத நிலையில் மரும நபர்கள் சிலர் காவல் நிலையத்திற்குள் பெட்ரோல் குண்டினை வீசி இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் அடைந்தனர் மேலும் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்த போலீசார் காவல் நிலையத்திற்குள் பெட்ரோல் குண்டு வீசிய நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர் அண்மையில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட சிலர் மீது எடப்பாடி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருந்த நிலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் யாரேனும் இது போன்ற குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர் இது குறித்த தகவல் அறிந்த சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன் சங்ககிரி டிஎஸ்பி ராஜா உள்ளிட்டோர் உயர் அலுவலர்கள் சம்பந்தப்பட்ட எடப்பாடி காவல் நிலையத்தில் முகாமிட்டு குற்றவாளியை தேடும் பணியை முடித்துவிட்டனர் குற்றவாளியை பிடிக்க மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு வெவ்வேறு இடங்களில் தேடுதல் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது நிலையில் அப்பகுதியில் பதிவாகி இருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை கொண்டு எடப்பாடி காவல் நிலையம் மீது பெட்ரோல் குண்டு வீசியது பழைய எடப்பாடி ஏரி ரோடு பகுதியை சேர்ந்த பிரபு மகன் ஆதித்யா என்பது தெரிய தெரியவந்தது இதனையடுத்து எடப்பாடி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் பதுங்கி இருந்த ஆதித்யாவை தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர் அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் லாரி கிளீனராக தனக்கு சமூக வலைதளங்களை பார்க்கும் பழக்கம் இருந்ததாகவும் அதில் பலர் பிரபலமாக இருப்பதை கண்டு தானும் பிரபலமாக வேண்டும் என்ற நோக்கத்தில் பீர் பாட்டிலில் பெட்ரோல் நிரப்பி

எந்த யாருக்கும் வந்து பாடிலி டேமேஜும் வந்து இல்லை ஸோ அது நடந்ததுக்கப்புறம் இம்மிடியேட்டாக வந்து எல்லா டீமும் வந்து ஒபுலைஸ் பண்ணியிருக்கோம் பண்ணிவிட்டு சிசிடிவி கேமராஸ் அண்ட் அதர் சயின்டிஃபிக் எய்ட்ஸ் வச்சு நம்ம அக்யூஸ்ட் வந்து வித் டென் ஹவர்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம் ஸோ இது ஜிஎஸ்பி அவங்க மேற்பார்வையில் இன்ஸ்பெக்டர் எடப்பாடி அவங்களோட தலைமையில் மூணு எஸ்ஐ டீம்ஸ் அருண்குமார் எஸ்ஐ ஸ்ரீராம் எஸ்ஐ அண்ட் அழகு எஸ்ஐ ஸோ இவங்க மூணு பேரும் வந்து அவங்க டீமோட வித்தின் டென் ஹவர்ஸ் வந்து அக்யூஸ் வந்து இப்போது செக்யூர் பண்ணியிருக்கோம் இப்போ வழக்கு பதிவு செஞ்சுருக்கோம் இப்போது வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு அக்யூஸ் நேம் ஆதித்யா சரி என்ன நோக்கத்தில் மோட்டிவேஷன் மோட்டிவை தான் ஸ்பெசிஃபிக்காக என்ன மோட்டிவும் இல்லை அவங்க ஜென்ரலாக யூடியூப்பு ஃபேஸ்புக் அதெல்லாம் பார்த்து அதில் வந்து இந்த மாதிரி ஒரு லவுடியூசம் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு பேர் வருது ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கும் வந்து ஒரு பேர் வரணும் அந்த மாதிரி ஒரு நோக்கத்தில் தான் வந்து பண்ணியிருந்தாங்க வேறு ஒரு ப்ரீவியஸ் எனிமிட்டி அந்த மாதிரி எதுவும் இல்லை ஸோ அவங்க பேர் எல்லாம் வரணும் அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து இது பண்ணியிருந்தான் சார் இவருக்கோ இவ்வளோ ஃபேமிலிக்கோ ஏதாவது கிரைம் ஹிஸ்ட்ரி இருக்குங்களா சார் இவ்வளோ ஃபேமிலியில் இருக்குது பட் அதுக்கும் இந்த பர்டிகுலர் இன்சிடெண்ட்டுக்கும் எந்த விதமான ரெலவெண்ட்ஸ் இல்லை பழி வாங்க நடவடிக்கை மாதிரி ஏதாவது இல்லை அந்த மாதிரி இருக்கும் இல்லை அவங்களே அவங்க ஒன்றும் இல்லை அவங்க பேர் பேருக்காக அவங்க பேர் வெளில வரணுங்கிறதான் பண்ணுறத பண்ணியிருக்காங்க வேற எந்த காரணம் சார் இந்த எடப்பாடி சார் அவங்கள நேற்று நைட்டு ஒரு நாலு அட்டம் வெவ்வேறு இடத்துல நடந்திருக்கு அதுக்கும் இந்த இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா கனெக்டிவிட்டி எதாவது இருக்குண்ணா அந்த மாதிரி எங்களுக்கு ஹண்ட்ரட் கால்ஸும் அந்த மாதிரி எதுவும் வரல போலீஸ் ஸ்டேஷன் எங்கேயும் நானும் வந்து இருந்திருக்கேன் டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் எல்லாம் இருந்திருக்காங்க அது மாதிரி எந்த பெட்டிஷன்ஸும் எங்களுக்கு வரல அப்படி எதாவது இருந்துச்சுன்னா அவங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்து அனுகலாம் அது பேஸ் பண்ணி நாங்கள் எதுக்கு வரோம் நைட்டு நம்ம போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் போய் ஸ்பார்க்கில் பார்த்துட்டு வந்திருக்காங்க சார் அதான் அதுக்கு இதுக்கு ஏதாவது கனெக்டிவிட்டி இருந்தால் அந்த மாதிரி கிறிஸ்டோபர் ஒரு வீட்டுக்கு போயிட்டு நம்ம கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க நூறுக்கு அவர் அழைப்பு கொடுத்துருக்காரு மூணு பதினேழுக்கு நைட்டு ஹண்ட்ரட் கால்ஸ் போயிட்டு அங்கிருந்து ஃபீட்பேக் வந்திருக்காங்க சார் அவர் பேர் கிறிஸ்டோபர் வயது இருபத்தி ஏழு ஓகே எங்களுக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கம்ப்ளைண்ட் வந்து வாங்கி நாங்கள் அதில் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் சார் தொடர்ச்சியாக இந்த மாதிரி அட்டம்ட்டு நடக்கிறது ஏதாவது டிஃபென்ஸ் பண்ணுற மாதிரி ப்ரீவைஸாக ஏதாவது நம்ம ஐடியா எடுத்துருக்கோமா சார் எடப்பாடி போலீஸ் ஸ்டேஷனில் இந்த வருஷம் ப்ராப்பர்ட்டி க்ரைம்ஸ் வந்து ஒரே ஒன்றே ஒன்று தான் நடந்திருக்கு ஸோ அந்த மாதிரி தொடர்ச்சியாக நடக்குதுன்னு எதுவும் ஆகலை அந்த மாதிரி கண்டினியூஸாக வந்து பீட் வந்து மார்ச் பண்ணுறோம் சிசிடிவிஸ் இந்த வருஷம் மட்டும் எடப்பாடி போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும் கொஞ்சம் இந்த இடத்துல போட்டிருக்கோம் ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸாக வந்து ப்ரிவென்டிவ் ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுனால லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது கொலை குற்றமாக இருந்தாலும் சரி ப்ராப்பர்ட்டி கேள்ஸாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து சிக்னிஃபிகாக வந்து டிஸ்ட்ரிக்ட் மொத்தத்துலேயும் சரி எடப்பாடி போலீஸ் ஸ்டேஷனில் ஸ்பெசிஃபிக்காகவும் நல்லா இருக்கும் சார் கொலை குற்றவாளி குற்றவாளி மேலே எத்தனை இவங்க மேலே இந்த ப்ரீவியஸ் இப்போ சார் இவ்வளோ என்ன செக்ஷன் எத்தனை இப்போது ஃபுல்லு மோட்டிவெலாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம் ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து ரஃபாக இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் பட் அது வந்து இன்னும் என்ன சார் அவங்க லாரி அந்த இதில் க்ளீனராக வந்து ட்ரைவராக இருக்கணும்னு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க பட் இன்னும் லைசன்ஸ்லாம் எதுவும் கிடைக்கல பட் சோஃபார் வந்து இப்போதைக்கு அவங்க கிளீனராக ஒர்க் பண்ணி தேங்க்யூ